முழுசா உரிச்சோன்னே எப்படி இருக்கு பாத்தீங்களா? வெளில கத்து தித்திப்புல உள்ளக்கு தான் தித்திப்பு அதிகமா இருக்கு.
எங்கள் வீட்டில் பூத்த பூ.
இன்னும் கொஞ்சம் இருக்கே.
எங்கே பறிச்ச?
நானா? இங்க பறிக்கல, அந்த தேங்காய் ஒன்று இருக்கும்ல, அந்த இடத்துல பறிச்சேன்.
எங்கள் வீட்டில் தேங்காய் முளைக்க போட்டு 8 மாதம் ஆகுது. அதை இப்போ பறித்து சாப்பிட போகிறோம்.
இது அப்போ ஒன்றும் இன்னும் ஒரு துளிர் கூட வரல.
வருமா வராதா தெரியலையே.
டிராகன் ஃப்ரூட் இந்த செடியில தான்.
பறி.
இது வேணாம், இது பறிக்கலாம்.
கீழே கண்ணு இருக்குது, அதை மிதிச்சிடாத.
இப்படி கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்து.
பொங்கலுக்கு பன்னி கரும்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கரும்பே வாங்க தேவையில்ல. ரெண்டு முளைக்கு போட்டோம், ஆனால் ஒன்று தான் முளைச்சிருக்குது. பூ எப்படி இருக்குன்னு தெரியல.
முளைக்கு போட்டோம், தாத்தா ஒன்று எடுத்துருது.
நிறைய மரக்கட்டையாக இருக்குது. இங்கே தான் உற்பத்தி ஆகுதோ?
அங்க பாரு, அங்க பாரு. கோடாலி.
ரெடி. 1 2 3.
புடுங்க போறியா?
எஸ்.
பாகுபலி. ஐ!
மகேந்திர பாகுபலி.
வேர் கொஞ்சம் வந்திருக்கு.
வா வா வா, போயிடும். அங்கே கண்ணு இருக்குது, மிதிச்சிடாத, போ. இங்க பாத்தியா?
வண்டியில் கேட்குறீங்க. அது இன்னொன்று ஒன்று முளைக்கவே
முளைக்கவே இல்லை.
அதை எடுத்துட்டாங்க.
எவ்வளோ மண்ணு போட்டு போறேன். இந்தடா.
நல்லா கழுவு. கட்டு கட்டு கட்டு.
அப்படிதான் குடிக்கணுமா?
உரிச்சு தான் எடுப்பாங்க.
பார்த்து.
அந்த பூ வெட்டாத, லாஸ்ட்டாக வெட்டிக்கலாம். அந்த மரத்தை நாலு நாலு இலை வந்துடுச்சு தானே.
ம்.
இந்த கிளையில போய் பொடி சாய்ச்சிட்டு கிடக்கு பாரு, அதில் தான் குஞ்சு தெம்பு கிழங்கு.
ம்.
பாக்கி எதுலேயும் தெம்பு இல்லை.
வேறு வேறு எங்கேருந்து வருதுன்னு
ஓ ஓ, அந்த கிளையில தொங்குது காய்.
இங்க அடியில இருந்து தானே வரும்.
அரை. ம்.
அப்படியே அந்த தேங்காய் சுத்தி இருக்கும்.
இங்கே பாரு, மேலேருந்து வருது வேறு, கீழே
அது பேரு.
ஆ ஆ, மேலேருந்து
வரல, மேலேருந்து. இதை காட்டு பாப்பா, இங்கேருந்து முளைச்சி.
நீ ஒழுங்கா
ஆ,
வேறு
சுத்தம் பண்ணிட்டு காட்டலாம்.
அதான் இது வர எப்படி வருதுன்னு.
அது அப்படிதான் வரும். இன்னொரு இது வருது பாத்தியா?
ம். இங்கே ஒரு வேறு.
பார்த்து உரி, கீழே விழுந்துட போகுது.
உடையாது, உடையாது பாப்பா.
அது ஒன்றும் உடையாது, அது ஓடு தான்,
அந்த மணி இருக்குல்ல, மணி இருக்குல்ல, அதில் தான் இருக்கும்.
ஓடு இருக்குதா?
அதுக்கு மேலே தானே இருக்குது இது.
இது உள்ளே தான் இருக்கும்.
இல்லை, நான் அந்த வேறு சொன்னேன்,
வேறு மேலே தான் இருக்கும்.
அது 3 வச்சுல மாமா ஒன்று
அதான் நானும் சொன்னேன். ஏன் எடுத்துட்ட?
முளைக்க இல்லைன்னுக்குது. அப்புறமா கேட்க பார்த்தா அது அப்படியே சாப்பாட்டுக்கு பார்த்தா அது 6 மாதம் ஆகும், அதுக்கு அந்த தான் அது முளைக்காது.
ம்.
அதே மாதிரி இப்போ என்ன May, June, July, August, September, October, November, December.
8 மாசம். அதான் 8 மாசம். முழுசா உரிச்சோன்னே எப்படி இருக்கு பாத்தீங்களா? எத்தனை பேர் இருக்குன்னு எல்லாமா 5 பேர் இருக்குது. இதை வந்து நம்ம அழகா உடைக்க முடியுதான்னு பார்ப்போம். அடுத்து சாப்பிடலாம். பார்த்து
குழம்பிட்டியா? புட்டுக்குச்சு.
புட்டுக்குச்சு.
ஐயோ,
என்ன அப்புறம் அப்படி தான் எடுக்கிறது.
என்ன
இன்னும் கொஞ்சம் இது நாளாக வந்து இதெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம எடுத்துட்டோம்.
அப்படியா?
எது?
இந்த தேங்காய் இருக்குல்ல,
அது போவாது, அப்படியே தான் இருக்கும்.
அதெல்லாம் அது எப்படி இருக்கும்?
அப்படியா தெரில.
அப்புறம் அவங்க
அப்படியே தான் இருக்கும்.
ஆனால் அவங்க முழுசாக எடுத்து கொடுக்குறாங்க.
முழுசாக முழுசாக எடுத்து கொடுத்தாங்களா? என்னது இது?
போய் கத்தி எடுத்துட்டு வா.
உடச்சிட்டு
இல்லைங்களா?
தாங்க
தேங்காய் தேவையில்ல.
சரி, சிந்தாத எடு.
பூ மாதிரி இருக்குது.
தித்தி பாருக்கா.
பஞ்சு மாதிரி இருக்குது.
இதில் தான் வேர் இருக்கு. இதுலேருந்து முளைச்சி அப்படியே அந்த வேர்
அந்த இது எடு, நான் சாப்பிட்றேன்.
அது வரணுமா?
வர மாட்டேங்குதே.
அது எடுத்துக்கணும் சொல்லு.
ம் போல்.
வேர் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு.
அச்சோ. இந்தா, நீ தின்னு.
அப்புறம் எப்படி இருக்குது? பெருசா இருக்குதா? அந்த தட்டு எடுக்கிறேன் பேர்.
தின்னு.
அண்டா தட்டு மண்ணில் போட்டு வச்சு.
ம்.
ம்.
எப்படி இருக்குதே?
நல்லா இருக்கு தித்திப்பா.
வெளில கத்து தித்திப்புல, உள்ள கத்தா தித்திப்பு அதிகமா இருக்கு.
ம்.
அது வாங்கிட்டு வந்து அது திட்டு
இதே மாதிரி தான் அது இருந்தது. உள்ள தித்தி பயமா இருக்குது.
ம். எங்கள் வீட்டில் நாங்களே முளைக்க போட்டது. சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் முளைக்க போட்டு இந்த மாதிரி வெட்டியிருந்தா, வாங்கி தின்னது சொல்லக்கூடாது. ம் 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 சூப்பர். டன்.